கோவையில் பாஷ் நிறுவனத்தின் CSR திட்டத்தின் கீழ் நேட்டிவ் மெடிகேர் அறக்கட்டளையுடன் இணைந்து மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பயனாளர்களுக்கு ஒப்படைப்பு. கோயம்புத்தூர் பாஷ் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் 10 அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு அவை மாவட்ட நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்படும் விழா கோயம்புத்தூர் அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். மேலும் இந்த திட்டத்தின் மூலம் மருத்துவ மையங்களின் கட்டமைப்பு மற்றும் தேவையான மருத்துவ உபகரணங்கள் கொடுக்கப்பட்டு இதன் மூலம் கிராமப்புறங்களில் மக்கள் தரமான சுகாதார சேவைகளை பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார். பின்னர் சிறப்பாக செயல்பட்ட அனைவருக்கும் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். ஆனைமலை ஒன்றியத்துக்குட்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வால்பாறை, சோலையார் நகர் மற்றும் டாப் ஸ்லிப், பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட நெகமம், பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியத்துக்குட்பட்ட ஆனைக்கட்டி மற்றும் காரமடை ஒன்றியத்துக்குட்பட்ட காரமடை, சிறுமுகை, வெள்ளியங்காடு மற்றும் சீலியூர் ஆகிய சுகாதார நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு மாவட்ட நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் டாக்டர் பாலுசாமி, மாவட்ட சுகாதார அதிகாரி நவேத் நாராயண், தலைமை அதிகாரி Bosch global software technologies Coimbatore, Shilpa CSR தலைவர் பாஷ் குளோபல் சாஃப்ட்வேர் டெக்னாலஜிஸ் மற்றும் AS Sankara Narayanan, நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் நேட்டிவ் மெடிகேர் அறக்கட்டளை அலுவலர்கள், ஒன்றிய மருத்துவ அதிகாரிகள், மருத்துவர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த முயற்சி பாஷ் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வையும் நேட்டிவ் மெடிகேர் அறக்கட்டளையின் கிராம மேம்பாட்டு பணிகளையும் வெளிப்படுத்துவதோடு மக்கள் மேம்பட்ட சுகாதார சேவைகளை பெற உதவுகிறது. புதிய மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட கட்டமைப்புகளின் மூலம் இந்தியாவின் ஊரக பகுதிகளில் தரமான சுகாதார சேவைகள் பொதுமக்களுக்கு சென்றடையும்.
இன்னைக்கு போஷ் நிறுவனத்தினுடைய சார்பாகவும் என்எம்சிடி சார்பாகவும் கிராண்ட் ரீஜனில் 10 பிஹெச்சி ரினோவேட் பண்ணி அரசாங்கத்துடன் ஒப்படைக்கக்கூடிய நிகழ்வு நடந்தது. நான் என்எம்சிடியுடைய சீஃப் ஃபங்க்ஷனரியாக பணியாற்றி வருகிறேன். கடந்த 4 மாதத்தில் கிட்டத்தட்ட 1 கோடி 40 லட்சம் ரூபாய்க்கு இந்த திட்டம் நிறைவேறியுள்ளது. 10 பிஹெச்சியில் அவங்களுக்கு தேவையான பொருட்களும் அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்திருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து திறந்து வைத்தார்கள். அதேபோல் போஷனுடைய சிஎஸ்ஆர் ஹெட் ஷில்பா டியோடா அவர்களும் கோவையின் சிஎஸ்ஆர் ஹெட்டு அல்ஃபோன்ஸ், இமானுவேல் அல்ஃபோன்ஸ் அவர்களும் உறுதுணையாக இருந்தார்கள். பாலுசாமி டிடிஹெச் அவர்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்எம்சிடி சார்பாகவும் போஷ் நிறுவனத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இன்றைக்கி கிட்டத்தட்ட 40 மருத்துவர்கள் 10 பிஹெச்சியிலிருந்து இந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க. நர்சஸ்ஸு, ஃபார்மசிஸ்ட் கலந்துருக்கிறாங்க. அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி.